வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற, ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு ஃப்ளாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு டு ஒடுக்கத்தூர் போகிற வழியிலே அமைஞ்சிருக்கு. அதாவது பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்கிற ஒரு ஃப்ளாட்டு தாங்க இது. ஸோ ஒரு ஆன் ரோட் சைட் பார்த்துட்ருக்கீங்க, ரோடு அமைச்சு பஸ் ஸ்டாப்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளாட்டை பார்த்துட்ருக்கீங்க, ரோட்லேயே அமைஞ்சிருக்கிற ஒரு ஃப்ளாட்டை பார்த்துட்ருக்கீங்கன்னா இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஃப்ளாட்டுங்க. ஸோ ஒரு பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குன்னா இதுக்கு ரேருங்க ஃப்ளாட் கிடைக்கிறது. ஸோ லிமிட்டட் ஃப்ளாட்டு தான் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸு, சிறப்பு அம்சங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அணைக்கட்டுக்கு அடுத்த ஸ்டாப்லேயே இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாப்லேயே ஒட்டி இருக்குது, சரிங்களா? பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. அணைக்கட்டு டு ஒடுக்கத்தூர் போகிற வழியிலே இருக்குது, சரிங்களா? ஸோ டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனை, ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனை, சரிங்களா? இது கவர்மெண்ட்டால் அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு வீட்டு மனை தான், ஓகேங்களா? இதோட மனையோட சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஃப்ளாட்டுக்கு ஆப்போசிட்லேயே, மனையின் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க, சரியா? கிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஸோ மனையோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஸோ காலேஜோ ஸ்கூலோ பக்கத்தில் ஏதாவது ஒரு கா கமர்ஷியலான ஒரு பிளேஸ் இருக்குன்னா அங்கே ஃப்ளாட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சங்கள் கொண்ட ஒரு ஃப்ளாட்டு தாங்க இந்த நகர். ஸோ இந்த ஃப்ளாட்டோடைய ரேட்டு அப்படிங்கிறத நீங்கள் நான் உங்களுக்கு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலை தான், அதை நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் டவுட்டாக இருக்கணும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா பள்ளிகொண்டா டோல்கேட்டுக்கு போயிடலாங்க. அதாவது சுங்கச்சாவடிக்கு போயிடலாம். இங்கேருந்து ஃப்ளாட்லேருந்து பள்ளிகொண்டா டோல்கேட்டுக்கு போயிடலாம். டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா விமான நிலையத்துக்கு போயிடலாம், ஏர்போர்ட் இருக்குது, ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம். ஸோ அங்கேருந்து பக்கத்துலேயே நியர்பைலே காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, பெட்ரோல் பங்க்குங்க இருக்குது, டெம்பிளுங்க இருக்குது, எல்லாமே இருக்குங்க. எல்லா வசதியுமே இருக்குது. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. மனையோட ஆப்போசிட்லேயே ராதாகிருஷ்ணன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஃபைவ் மினிட்ஸில் பள்ளிகொண்டா டோல்கேட் இருக்குது. டென் மினிட்ஸில் ஏர்போர்ட் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, நியர்பைலே பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா கோல்டன் டெம்பிளில் இருக்குங்க, தங்க கோவிலே இருக்குங்க. ஸோ வந்து பக்கத்தில் இதை சுற்றி சரௌண்டிங்கில் எல்லா வசதியுமே உண்டு. ஸோ ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வசதி இருக்குது, இபி லைன் வசதி இருக்குது. ஸோ சிக்ஸ்டி ஃபீட்டில் தண்ணி வாட்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெசிலிட்டி இருக்குது. அப்புறம் மனையை சுற்றி பார்த்திங்கன்னா தார் சாலை போட்டிருக்காங்க, ரோடு வசதி எல்லாமே போட்டிருக்கிறாங்க, ட்ரைனேஜ் வசதி போட்டிருக்கிறாங்க. வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட வீட்டு மனைகள்ங்க இது, ஓகேவா? So north west east, so உங்களுக்கு எந்த பகுதியில் வேணுமானாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ அதை வாஸ்து முறைப்படி தான் வீட்டு மனைகளை அமைச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்களே செக் பண்ணி கூட என்ன பண்ணிக்கலாம்னா பார்த்துக்கலாம். ஆனால் லிமிட்டட் ஃப்ளாட் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் ஃப்ளாட் லிமிட்டடாக தான் இருக்குது. ஏன்னா இது ஆன்லோட் ஃப்ளாட்டுன்றதுனால பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப ரேராக இருக்குது. சரிங்களா? ஸோ ஃப்ளாட்டு இந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க, வாங்கிட்டாங்க. ஸோ லிமிட்டட் ஃப்ளாட்டு தான் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். கால் பண்ணி எங்களுக்கு இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஆப்போசிட்லேயே காலேஜ் இருக்குது, கோல்டன் டெம்பிள்ஸ் இருக்குது, நியர்பையில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது, டெம்பிளுங்க இருக்குது, ஏர்போர்ட் இருக்குது, பள்ளிகொண்டா டோல்கேட் இருக்குது. ஸோ எல்லாமே வசதி இருக்குது. ட்ரைனேஜ் வசதி, வாட்டர் ஃபெசிலிட்டி, அப்புறம் இபி வசதி, தார் சாலை எல்லாமே போட்டிருக்காங்க. இது அணைக்கட்டு டு ஒடுக்கத்தூர் போகிற வழியிலே இருக்குது. ஸோ அணைக்கட்டுக்கு அடுத்த ஸ்டாப்பில் இருக்குது. சரிங்களா? கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற, டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனையாக இருக்குது. குறைஞ்ச விலையில் போயிட்டுருக்கு. ஸோ உடனே கால் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுமாரி உங்களுக்கு ஏதாவது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும் அப்படிங்கிறதையுமே எங்களுக்கு முன்னாடியே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஃப்ளாட் இருக்குது, வீடு இருக்குது, விற்க முடியாமல் ஃப்ளாட் இருக்குது, எங்களால் விற்கவே முடியலைங்க, ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக நாங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கோம், அந்த ஃப்ளாட்டை எங்களால் விற்கவே முடியலை அப்படின்ற பட்சத்தில் எங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Dream Property சேனலுக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா அந்த சேனல் டேரெக்டாக வருவாங்க. உங்களுக்கு அந்த ஃப்ளாட்டை வந்து விற்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் என்னெல்லாம் ஐடியா கொடுப்பாங்க. அது இல்லாமல் நம்ம சேனல் மூலியமாக அந்த ஃப்ளாட்டை விற்றும் தருவாங்க. அதுக்கான ஆளுமே நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ சேனல் மூலிமா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான காஸ்ட்டு ஓகேவா குறைஞ்ச விலையில் வாங்குவாங்க. அதனால் வந்து ஸோ ஃபீஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனல் நீங்கள் Dream Property சேனலை யூஸ் பண்ணிக்கிங்க. விலைக்கு அதாவது விற்க முடியாத விளைநிலங்கள், ஃப்ளாட்டு, நீங்கள் ஃப்ளாட்டாக வாங்கியிருப்பீங்க, அது விற்கணும்னு யோசிச்சுட்ருப்பீங்க, பட் யாரும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அது எப்படி விற்கணும் அப்படிங்கிறத நம்ம சேனல் மூலிமா நீங்கள் என்ன பண்ணலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஸோ ஏதாவது உங்களுக்கு விற்கணும், விவசாய நிலத்தை விற்கணும், வாங்கணும், வீடுகளை விற்கணும், வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் எங்களை எல்லாருமே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்மக்கிட்ட மிகப்பெரிய டீமே இருக்குது. ஸோ டீம் எடுத்து தான் பண்ணிகிட்ருக்கோம். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். அடுத்தது சந்திக்கலாம். Thank you.